Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 10வது வசனம். என் பொறுமையை குறித்து சொல்லிய வசனத்தை நீ காத்து கொண்டபடியினால் பூமியில் குடியிருக்கிறவர்களை சோதிக்கும்படியாக பூச்சகரத்தின் மேலெங்கும் வரப்போகிற சோதனை காலத்திற்கு தப்பும்படி நானும் உன்னை காப்பேன். பாருங்கள், வசனம் மிக அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வசனம் யாருக்கு சொல்லப்பட்டது என்றால் பிலதெல்பியா சபைக்கு சொல்லப்பட்ட வார்த்தை. அந்த சபைக்கு ஆண்டவர் அழகான வாக்குத்தத்தங்களை கொடுக்கிறார். ஆனால் அதே நேரத்தில் அந்த சபையை பாராட்டி அவர்கள் கொடுக்கக்கூடிய ஒரு உன்னதமான வாக்குத்தத்த வார்த்தை என்ன தெரியுமா? நான் என் பொறுமையை குறித்து சொல்லிய வசனத்தை நீ காத்து கொண்டபடியினால். இதை கேட்கிற எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, உலகத்தில் இருக்கக்கூடிய பல புஸ்தகங்கள், உலகத்தில் இருக்கக்கூடிய பல அறிஞர்கள் எழுதின புஸ்தகங்கள் பரலோகத்திற்கு நம்மை கொண்டு போகாதது அறிவை கொண்டு வரும். ஆனால் தேவன் நமக்கு எழுதி கொடுத்திருக்கிற, பரிசுத்தாவியினால் கொடுத்திருக்கிற இந்த ஜீவ வார்த்தை நம்முடைய உள்ளத்தையும் மாற்றும், நம்மை பரலோகத்திற்கு கொண்டு செல்லும். ஹல்லேலூயா. இன்றைக்கு என் கையில், நம்ம கையில் இருக்கிற இந்த வசனங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வசனத்தை பொறுமையாய் நாம் காத்து கொண்டு இருக்கும் பொழுது, இந்த வசனத்தை இந்த கடைசி நாட்களில் கேட்கிறது மாத்திரம் அல்ல, இதன்படி நடந்து பொறுமையாய் இதை காத்து கொண்டிருக்கும் பொழுது, இனி பூச்சகரத்திலே ஒரு பயங்கரமான சோதனை காலம் வரப்போகிறது. பாருங்க, இன்னைக்கு நிறைய நியூஸை நம்ம கேட்கிறோம், யுத்தங்களை கேட்கிறோம், சண்டைகளை கேட்கிறோம். இனி பூச்சகரம் எங்கும் வரப்போகிற சோதனை காலத்திற்கு கர்த்தர் நம்மை காக்கிறவராக இருக்கிறார். யாரை அவர் காப்பார் தெரியுமா? வசனத்தை காத்து கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறவருடைய வாழ்வை. இன்றைக்கு இதை பார்த்து கொண்டிருக்கிற நம்முடைய வாழ்க்கையில, உங்களுடைய வாழ்க்கையில இந்த வேத புஸ்தகத்தை மறந்து விடாதீர்கள். தினந்தோறும் இந்த வார்த்தை கேளுங்க, வாசிங்க, தியானிங்க. இந்த வார்த்தை உங்களை கம்ஃபர்ட் பண்ணுகிறது மட்டும் இல்லை, இந்த வார்த்தை உங்களை தேற்றுகிறது மட்டும் இல்லை, இது வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறது மட்டும் இல்லை, உங்கள் வாழ்வை காத்து நித்திய வழியிலே நடத்துகிற ஒரு வார்த்தை. இந்த வார்த்தையை பொறுமையோடு காத்து கொள்ளுங்க. பாருங்க, எந்தெந்த வார்த்தைகள் உங்களுக்கு எதிராக வரலாம், பல சூழ்நிலைகள் வரலாம். ஆனால் பொறுமையோடு இந்த வசனத்தை காத்துக்கொள்ள காத்துக்கொள்ள இனி வரப்போகிற சோதனை காலத்திற்கு தேவன் நம்மை காப்பார், உங்கள் குடும்பத்தை காப்பார். எப்படி நோவாவும் அவன் குடும்பமும் கர்த்தருடைய வசன வார்த்தைக்கு அவர்கள் கீழ்ப்படிந்து அவர்கள் நிறைவேற்றினதினால பூமி முழுவதும் வந்த பயங்கரமான அந்த சோதனை, பயங்கரமான அந்த தண்ணீர், அந்த தண்ணீர்களின் மத்தியில் அந்த 8 பேரும் அழியாதபடி தேவன் பேழைக்குள் காத்தது போல இனி வருகிற நாட்களில் சபையே உண்மையாய் அவரை ஆராதிக்கிறவர்கள், உண்மையாய் அவருடைய வசனத்தை கேட்கிறவர்கள், உண்மையாய் அந்த வசனத்தை தங்களுடைய இருதயத்தில் காத்து கொள்ளுகிறவருடைய வாழ்வை தேவனை காத்து கொள்ளுகிறவராய் இருக்கிறார். கர்த்தரை காத்து கொள்ளுவார் உங்களை. நீங்க போய் உங்களை காத்து கொள்ள வேண்டாம். பாருங்க, அன்னைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் மீதியானியர்கள் வரும் பொழுது அவர்களை போய் தங்களை காத்து கொண்டார்கள். நோ, கர்த்தர் இனி வருகிற நாட்கள்ல நம்ம எல்லா தீங்குக்கும் காப்பார். இந்த வசனத்தை மறந்து விட வேண்டாம். வார்த்தைகளின்படி வாழுவோம், நடப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து இந்த வார்த்தையின்படி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.